ஏம்மா, எங்க வீட்டுக்காரர்களுக்கு குழி பணியாரம் வேணுமாமா? ஏடி, அதுக்கு நான் என்னடி பண்ணனா? ஏம்மா, அதுக்கு எவ்வளவு பெரிய குழி தோண்டணும்னு மட்டும் சொல்லிருங்கம்மா. பொண்ணு பெத்ததுக்கு எனக்கு தாண்டி தோண்டணும். ஒரு ஆறு அடிக்கு தோண்டு.
ஏ பொன்னம்பலம், என் மகன் முத்தழக அந்த பக்கம் பார்த்தியா?
மாயாண்டி உம்பிள்ளையா அந்த சந்துக்குள்ள போய் பாரு, செல்லை வச்சுட்டு ஆட்டம் போட்டுருக்குறா.
ஏ பொன்னம்பலம், உன்னை என்ன கேட்டேன்? என் பிள்ளை பார்த்தேன் கேட்டேன், பார்த்தேன் பார்த்தேன்னு இல்லைன்னு சொல்லலாம். அதை விட்டு என்ன தேவையில்லாம பேசுகிற?
என்ன மாயாண்டி கோவப்படுற? பொண்ணு அங்கே இருக்கான்னு தான் நான் சொன்னேன்.
அதோட விட்டா பரவாயில்லையே, ஆட்டம் போட்டுவிட்டோன்னு சேத்துல சொல்கிற. என்னை பற்றி ஊருக்கே தெரியும். என் பொண்ணுன்னா எனக்கு உசுறு. அவனை பற்றி கொண்ட கொண்ட பேசுனா தலையை திருகிரும் பார்த்துக்க.
ஐயா சாமி, உன் சங்காத்தமே எனக்கு வேண்டாம் சாமி, என்னை ஆளை விடு.
ஏய், உங்க அப்பா வராருடி.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவா நீ இருந்த ஆலமரம்.
போலிருந்த தாடி மிச வச்சு வந்த தாயினி எப்பா.
சருத்தே அப்புறமா ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. நீ நான் எதுக்கு, நான் போறேன்.
வீடியோ எடுக்கிறத அப்படி நினச்சியா? நான் கூட என் பொண்ணு என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குன்னு நினச்சேன்.
அப்பா, வீடியோக்காக மட்டும் இல்லைப்பா, நீதான்ப்பா என் உலகமே. அம்மா இல்லாம என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வளர்த்துருப்பீங்கப்பா.
ஏய் கழுத, விளையாடு தான் சொன்னேன். என் பிள்ளை பற்றி எனக்கு தெரியாதா? ஆ
என் மீசப்பாண்டியை பற்றி எனக்கு தெரியாதா?
ஏய் கிறு கழுத, உன்னால் வந்த வேலையை மறந்துட்டேன்.
அப்படி என்ன வேலையை மறந்த மீசப்பாண்டி?
என் செல்ல பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது.
எனக்கு தெரியாம இன்னொரு மகன் இருக்கா மீசப்பாண்டி, என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஏய் கழுத, உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அப்பா, எனக்கு இப்போ எதுக்குப்பா கல்யாணம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுமேப்பா.
இல்லைடா செல்லம், இப்போ உள்ள நிலைமைக்கு பொட்டை பிள்ளை ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க அப்பனுக்கு ஆசை இருக்காதா?
சரிப்பா, நீ ஒரு முடிவு பண்ணிட்ட, அதை மாற்ற போகிறதில்ல. மாப்பிள்ளை யாருப்பா?
இதாம்மா மாப்பிள்ளை படம்.
என்னப்பா மாப்பிள்ளை சுமாராக தான் இருக்காரு.
வா தாய். மாப்பிள்ளை பையன் சுமாராக இருந்தாலும் சுறுசுறுப்பான பையன். அது மட்டும் இல்லை தாயே, பீடி சிகரெட்டு தண்ணி எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
என்னப்பா சொல்கிறீங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? நம்பவே முடியல.
இல்லை தாயே, நான் நாலு இடத்துல விசாரிச்சுட்டேன். வீட்டுக்கு ஒரே பையன், அம்மா மட்டும்தான். புரோக்கர் சொன்ன உடனே போட்டோ உன்ட்ட காமிக்கணும்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரிங்கப்பா.
மாப்பிள்ளை பிடிக்கலாம் சொல்லுங்க, வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கலாம்.
இல்லைங்கப்பா, மாப்பிள்ளை நல்லவர், நீங்களும் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கல்ல. சரிங்கப்பா, நான் பண்ணிக்கிறேன்ப்பா.
இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லவா? உள்ள வெக்கப்பட்டு நை தான் பார்க்குறேன்.
சரவணா,
இங்கே தான் இருக்கேன் முதலாளி.
ஓ இங்கே தான் இருக்கியா?
முதலாளி
நான் கூட வெளியே எங்கேயோ போயிட்டேன்னு நினச்சேன்.
நான் எங்கே போக போகிறேன் முதலாளி? இப்போ கடையில் இருக்கேன். இங்கே எப்போவுமே உங்கள் இதயத்தில் இருக்க போகிறேன், அவ்வளோதான்
அது சரி, உனக்கெல்லாம் பேச சொல்லியாப்பா கொடுக்கணும். சரி சரி, வேலையை பாரு, வேலையை பாருப்பா. சரவணா இங்கே வா.
முதலாளி.
டீ தூள் காலியாயிருச்சு, போய் போய் வேகமாக போய் டீ தூள் வாங்கிட்டு வந்துடுறியா?
சரி முதலாளி, சரி முதலாளி,
ரொம்ப கம்மியாக இருக்கு.
சரி முதலாளி.
ஏமணி பையன் சுறுசுறுப்பா இருப்பான் போல இருக்க.
ஆமாங்க, பையன் தங்கமான பையன்.
எள்ளுன்னா என்னையா அடிக்கிறான்?
அவன் இருக்கிறனால தான் எனக்கு தொழில் பண்ணுறதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நல்ல சுட்டிக்கான பையன்.
அண்ணா, எங்கள் பயலுக்கு உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, போட்டோ காமிச்சாச்சு.
சரிங்கண்ணா.
இந்த மாயாண்டி பையன் நம்ம பையன் தைரியமாக பொண்ணை நம்பி கொடு.
பொணம்லாம் நீ வந்திருக்க பாரு, அதான் பெரிய டவுட்டு.
மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கறாரு?
என் பையன் பேக்கரியில் வேலை பார்க்குறான்.
என்னது பேக்கரியிலையா?
என்னம்மா அப்படி சொல்கிறீங்க? சொந்த வீடு இருக்குது, விவசாய பூமி இருக்குது. என் பையன் முதல்ல ஒழுக்கம், அதுக்கே நீங்கள் பொண்ணு கொடுக்கலாம்.
அம்மா, அந்த ஒழுக்கத்துக்கு தான் பொண்ணு கொடுக்குறோம்.
ரொம்ப நல்லதுண்ணே. சரிண்ணே, உங்களுக்கு பிடிச்சோன்னே பொண்ணு காமிங்க.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சதுன்னா கையவே நினைப்போம்.
எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா மட்டும்தான் நாங்க அடுப்பத்த வச்சு சோறே ஆக்குவோம்.
சரி, இப்படியே பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கிற சந்தோஷமா இருக்குது. பொண்ணை அழைச்சிட்டு வாங்க பாப்பா.
சரி, பொண்ணை கூட்டோம்.
ஆ சரி.
உன்னை நினைச்சு உருகி உருகி கரையிரண்டி, என்ன அணைச்சு உசுறு துடிக்க வழி செய்யடி. உன்னை நினைச்சு உருகி உருகி கரையிரண்டி, என்ன அணைச்சு உசுறு துடிக்க வழி செய்யடி.
கலர் ஓசையாக குடிக்கிறாங்க பாரு.
ரொம்ப
ரொம்ப வெக்கப்படு.
என்ன மாயாண்டி, இப்போ பேசி முடிஞ்சல அப்படின்னா தட்டு மாற்றிக்க வேண்டியதானே?
என்ன பிடிச்சிருக்கு?
ஆ வந்துடலாமா?
ஆ.
வந்துக்கா பிடிங்க.
புதிதாய் தோன்றும் விடியல் இனிதான் ஆரம்பம், புதிராய் பூக்கும் ஒருவல் இனிதான் ஆரம்பம், இனிதாய் தோன்றும் தழுவல் இனிதான் ஆரம்பம், கனியாய் இனிக்கும் நழுவல் இனிதான் ஆரம்பம், கணத்தை கடக்கும் ஊடல் இனிதான் ஆரம்பம், கனத்தை இழக்கும் கூடல் இனிதான் ஆரம்பம், உடலை மறக்கும் உணர்வு இனிதான் ஆரம்பம், கடலை கடக்கும் கழிப்பு இனிதான் ஆரம்பம், கனவை உடைக்கும் நனவு இனிதான் ஆரம்பம், நினைவை கொடுக்கும் நிகழ்வு இனிதான் ஆரம்பம், இனிதான் ஆரம்பம், இனிதான் ஆரம்பம்.
மாப்பிள்ள, என் பொண்ணை விளையாடுத்தனமாக வளர்த்துட்டேன். கொஞ்சம் நீங்கள் தான் கொஞ்சம் அனுசரித்து பார்த்துக்கணும்.
பார்த்துக்கிறேங்க மாமா.
என்னடா மச்சான் காலையிலேருந்து ஒரே சோகமாக இருக்கிற?
அது ஒன்றும் இல்லைடா, வீட்டில் ஒரே பிரச்சனை. அதுதான்
விட்றா மாப்பிள்ள பார்த்துக்கலாம்.
கஷ்டம். பாக்கியராஜ் மாதிரி ஏதோ லேசாக வந்து ஆடிட்டு போகுன்னு பார்த்தா பிரபு தேவா மாதிரி பின்னி பெடல் எடுக்குதுடா. என்னடா வாழ்க்கை இது. சரி வா போலாம்.
நீங்கள் எங்கே போகிறீங்க?
வேலைக்குமா?
நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் தாங்க ஆகுது, அதுக்குள்ளே வேலைக்கு போகணுமா?
மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்.
அதெல்லாம் வேணாம் வாங்க.
ஓர கண்ணால நீ பார்க்கும் பார்வை உச்சம் தலைக்கேறி சூடேத்துது. பேபி பேபின்னு நீ கொஞ்சம் வார்த்தை கூலிங் பியர போல மூடேத்துதே. என்ன பவர் இதுவோ சுண்டி இழுக்கு தட்டி எப்போ அடங்கிடுமோ கண்ணே வழி சொல்லடி. பித்தம் குறையணும்னா முத்தம் மெடிசன் அடி, சித்தம் தெளியணும்னா சேர்ந்தா போதுமடி.
அம்மா வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
வேலைக்கு போறியா?
ஆமாம்மா.
ஏய், கன்னத்தில் இருக்கிற பொட்டெல்லாம் எடுத்துட்டு போ.
மாப்பிள்ள, நேற்று நைட்டு சரக்கு ஓவரா போச்சு மாப்பிள்ள.
என்னாச்சு மாப்பிள்ள?
நேற்று மொபைலை தொலைச்சிட்டு என் மொபைல்லே டார்ச்சை போட்டு என் மொபைலை தேடிட்டு இருந்தேன் மாப்பிள்ள நைட்டு பூரா.
அப்புறம் செல்லு கிடச்சதா இல்லையா?
உனக்கு இன்னும் போதை தெரியல போற. இங்கே பாடுறா
தம்பி எனக்கு அப்படியே ரெண்டு பிஸ்கெட்டு
டேய் மாப்பிள்ள, இங்கே பாடுறா, ரீல்ஸு வேற லெவல்ல பண்றாடா. செக்கச்சவேர்னு சான்ஸே இல்லடா, சூப்பரா இருக்குடா. ம் சான்ஸே இல்லடா.
விட்றா மாப்பிள்ள பார்க்கலாம். ஏன் ஆமாண்டா, செக்கச்சவன் செரி பழமாட்ட இருக்கிறா. வெயிலே காட்டாம மாற்றிருப்பாங்க போல இருக்கு. ஊத்துக்குழி வெண்ண மாதிரி இருக்கிற அப்படி.
ஏங்க வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேம்மா.
ஏன் சோகமாக இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
சாப்பாடு தருக்குவா?
ம் சரி.
மாப்பிள்ள, இந்த ஆண்டியை போடுறோம். என்ன ஃபிகர் போர், என்ன கலரு, தக தகன்னு மின்னுது. அது கட்டின கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ள. இங்கே வா.
ஆமாம் மாப்பிள்ள, ஆண்டி பயங்கரமாக இருக்கேன் மாப்பிள்ள. இந்த கட்டணம் கொடுத்து வச்சேன் மாப்பிள்ள.
இப்படி இருக்கும் பார்த்துக்க.
தீயா இருக்கேன் மாப்பிள்ள. கட்டையை பிடிச்சி வச்சேன்.
என்னங்க ஒரு மாதிரி நிக்கிறீங்க?
ஆ,
என்னங்க தண்ணி வாடை அடிக்குது?
உன்னாலதாண்டி
ஏங்க நீங்க தண்ணி அடிக்கிற பழக்கமே எனக்கு அப்பா சொன்னாரு.
உன்னாலதாண்டி குடிச்ச. ரீல்ஸ் பண்ற ரீல்ஸ் பண்ற ஊரே பாக்குதுடி உன்னைய.
ஏங்க நான் கல்யாணத்துக்கு முன்ன ஐயோ
போடி
விடுங்கண்ணே.
ஏய், என்னடா பண்ற?
மா, பேசாம இரு,
ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? என்ன பேசாம இருக்க? ஏன் இப்படி பண்ற?
பேசாதம்மா.
ஏய் மருமகனே, என்ன பிள்ளை அடிக்கிற?
யார் மேல கை வைக்கிற? உன் பிள்ளை என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணுச்சு?
யோ, நாலு செவத்துக்குள்ள நான் பார்த்தது ரசிக்கல. கடையில தினம் நூறு பேர் ரசிக்கிறாயா, தினம் பத்து வீடியோ போடுறாயா.
இல்லை மருமகனே, இல்லை போடாத.
கையடியா,
இல்லை மருமகனே, நல்ல வீடியோ தான் போடுவாங்க. இல்லை மருமகனே.
நீ உன்னை பார்த்த சாவடிச்சிருவேன். கூட்டி போய் அவன் பண்ண.
விடுங்க வாப்பா, அப்படியே நீ பேசிக்காத வா.
டேய், நடுற வீட்டுக்குள்ள ஏன் மானத்தை வாங்குற? போ.
அதன் எதிரொலியாகவே இளைஞர்கள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாக கூறினார்.
One week later.
டேய், எந்தடா மேல? யாரா நீ? நான் தான்டா உன் மனசாட்சி. ஏண்டா உன் முண்டாட்டி அப்படி என்னடா தப்பு பண்ணா? வீடியோ போட்டது ஒரு குத்தமா? மற்றவங்களாட்ட அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அசிங்கமாவா வீடியோ போட்டா? அவ திறமையை நீயே மதிக்கலைன்னா அடுத்தவங்க எப்படா மதிப்பாங்க? யாரோ ஒரு நாதாரிங்க தப்பா ரசிச்சதுங்கிறக்கோசரம் உன் முண்டாட்டியை நீயே தப்பா பேசி அனுப்புவியா? ஒழுங்கா போய் பேசி கூட்டிட்டு வந்து நல்லா பொழைக்கிற வழியை பாரு. அவ கூட சேர்ந்து வாழ்ந்தீன்னா உனக்கு அது சொர்க்கம், இல்லைன்னா அது நரகம்டா. போய் கூட்டி வர வழியை பாடுறா.
சொர்க்கமுன்னா என்னவென்று சொல்லாம சொன்னவளே, அர்த்தமுள்ள சொந்தமென்று அன்பாக வந்தவளே, என்னவென்று சொல்லிடுவேன் எந்த நெஞ்சில் எரிமலையே, என்னவென்று தேற்றிடுவேன் உண்மை ஏதும் புரியலையே. துணையாக வந்த ஒன்ன துறந்து விட நினைச்சனே, மனையாக வந்த உன்ன மறந்து விட நினைச்சனே. உலகம் போற போக்குலதான் ஓட தெரியவில்லை, சுழலும் வேக ஆத்துலதான் நீந்த தெரியவில்லை. I am very sorry sorry, துப்புதிந்த உலகம் காரி.
கூட்டிகிட்டு வந்துட்டியாப்பா?
ஆமாம்மா, கூட்டிட்டு வந்துட்டேம்மா.
இனிமேலாவது சந்தோஷமா இருங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் போங்க.
சரி.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ மேடம், ஆ நாங்கள் வந்து அஜய் டிவிலேருந்து மேனேஜர் பேசுகிறேன் மேடம்.
அஜய் டிவியில இருந்தா?
ஆமாம் மேடம், நாங்கள் எங்கள் சீரியலுக்கு வந்து கதாநாயகி ஒன்று தேடிக்கிட்டு இருக்கோம். அதை உங்களை நாங்கள் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம் மேடம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் மேடம், உங்கள் வீடியோக்கெலாம் நான் பார்த்தோம்.
நானா?
ஓகே, ரியாக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் பண்ண வீடியோக்கெலாம் எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அதனால் எங்கள் டீம் மூலியமாக செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்.
நான் யாருக்கும் வீடியோ எதுவும் அனுப்பலையே சார்.
உங்கள் பேர் முத்தழகு தானே?
ஆமாம் சார், என் பேர் முத்தழகு தான்.
உங்கள் ஹஸ்பண்ட் நேம் வந்து சரவணன் தானே?
ஆமாம் சார், அவர் என் ஹஸ்பண்டு தான் சார்.
ஹஸ்பண்டு தான் உங்கள் வீடியோக்கெலாம் எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க.
என்னது, அவர் அனுப்புனாரா?
அதை நாங்கள் எல்லாம் பார்த்தோம். பார்த்த பிறகு தான் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கோம். இப்போயாச்சும் நம்புறீங்களா?
ஐயோ சார், என்னால் நம்பவே முடியல சார்.
வருகிற சண்டே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் நம்மளோட ஹெட் ஆஃபீஸுக்கு வந்து அஜய் டிவி இதுக்கு வந்துருங்க. நேரில் சந்திப்போம், மற்றதெல்லாம் நம்ம பேசுவோம். சரியா?
ஓகே சார், ஓகே சார், கண்டிப்பாக நான் ஹஸ்பண்டும் நானும் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறேன் sir.
Okay madam, bye.
Okay sir, okay sir.
ஐயோ ஐயோ, என்னால் நம்பவே முடியலையே. எங்க வீட்டுக்காரர் அனுப்பியிருக்காரா? ஓ, எத்தனை நாள் கனவு எனக்கு இது. ஐயோ, அவரே எனக்கு இது பண்ணுவார் நினைக்கவே இல்லை. எனக்கு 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 அஜய் டிவி வந்து ஃபோன் பண்ணாங்க. நீங்க தான் வீடியோஸ்லாம் அனுப்புனீங்களாமா?
ஆமாம்மா, நான் தான் அனுப்புனேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
உன் வீடியோலாம் பார்த்தம்மா. உன் திறமை செல்லுக்குள்ளேயே அடங்கிடக்கூடாதும்மா, உலகம் ஃபுல்லாக தெரியணும். நான்.
ரொம்ப சந்தோஷங்க.